இன்றைய காலத்தில் பெரிய பெரிய கட்டிடங்கள் பிரம்மாண்டமாய் காட்சியளித்தாலும் மரங்களோடும் விலங்குகளோடும் பேசி சிரித்த உன்னதமான நிமிடங்கள் காணாமலேயே போயிருக்கிறது. தான் விதைத்த விதைகள் செடியாகும் பொழுது அதன் வளர்ச்சியை நேரில் பார்க்க பார்க்க அப்படி ஒரு மகிழ்ச்சி மனதில் பிறக்கும். அதனோடு நிம்மதியும் பிறருக்கு பயனாய் வாழ்ந்ததாய் பெருமிதமும் கிடைக்கும். மரங்கள் இல்லாத நகரம் நரகத்துக்கு சமம். கடந்த மூன்று மாதங்களில் கோடை வெயில் தன் கொடூரத்தை காட்டிய போது பலரது மனதிலும் மரங்கள் வளர்ப்பின் மீதான விழிப்புணர்வை ஏற்படுத்தித்தான் சென்றது. வெயிலின் அருமை நிழலில்தான் புரியும் என்பது போல சுத்தமான காற்று, அடர்ந்த நிழல், பசுமை இவற்றை தவறவிட்டவர்கள் தற்போது மாடி தோட்டத்தின் மீது ஆர்வம் காட்டி வருகின்றனர். கிராமங்களில் கொல்லைப்புறங்களில் விதவிதமான செடிகளையும் மரங்களையும் வைத்து வளர்ப்பதை பார்த்திருக்கிறோம். இதன் தொடர்ச்சியாக நகரத்திலும் அடுக்குமாடி குடியிருப்புகளில் வசிப்பவர்கள் மத்தியில் செடி வளர்ப்பில் ஆர்வம் அதிகரித்துள்ளது. சமையலறை, வீட்டு வராண்டா, பால்கனி, புத்தக மேஜை ஆகிய இடங்களில் செடிகளை வளர்த்து வருகின்றனர்.
வீட்டுக்குள்ளே செடி வைக்கிறாங்க அப்படின்னா மெ- அதிகமான மெயின்டெனன்ஸ்னாவே வந்துக்கிட்டு ஒரு ஃபோர் டேஸ்க்கு ஒரு டைம் இல்லாட்டி ஃபைவ் டேஸ்க்கு ஒரு டைம் தண்ணி மட்டும் ஊற்றிக்கிறணும். இன்டோர் பிளான்ட்ஸ்லாம் வந்துக்கிட்டு இரநூத்தம்பது ரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் செடி இருக்குது. அதுக்கு மேலேயும் கூட இருக்குது. நான் அப்ராக்சிமேட்டாக நான் சொல்கிறது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டி. இரநூத்தம்பது, முந்நூற்றம்பது, ஐநூற்றம்பது, ஏழ்நூற்றி ஐம்பது இந்த மாதிரி ரேஞ்சில் வரும். ஏன்னா இப்போ ஏர் பியூரிஃபை எடுத்துக்கிட்டிங்கன்னா நானூற்றம்பது ரூபாய்க்கு மேலே தான். இந்த சிசி பிளான்ட்டு, ஸ்னேக் பிளான்ட்டுன்னு சொல்லிட்டு இருக்கும். அதெல்லாம் நானூற்றம்பது ரூபாய்க்கு மேலே வரும். மற்றதெல்லாம் வந்துக்கிட்டு முந்நூற்றம்பது ரூபா, இரநூத்தம்பது ரூபா இந்த மாதிரி வரும். இந்த பேம்பு, லக்கி பேம்பு, வாஸ்து மூங்கில்னு சொல்லுவாங்க. அது வீட்டுக்குள்ளே தண்ணிக்குள்ளே வச்சு வைப்பாங்க. அப்புறம் மணி பிளான்ட்டு, இதெல்லாம் வந்துக்கிட்டு நார்மல் யூஸ்வல் ரேட்டு தான். அதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும், அவ்வளோதான். அதில் எல்லாம் ஒன் நார்மல் ரேட்டாகவே இருக்கும்.
வீட்டிற்கு உட்புறமாக செடிகளை நாம் சாதாரணமாக வளர்க்கும் செடிகள் போல பராமரிக்க கூடாது. வீட்டுக்கு உட்புறமாக வளர்க்கும் செடிகளை தகுந்த வளர்ச்சியில் தகுந்த இடைவேளையில் வெட்டிவிட வேண்டும். செடிகளுக்கு தேவையான உரமளித்து மிதமான சூரிய ஒளிப்படும் வகையிலேயே வைத்திருக்க வேண்டும். செடிகளின் தொட்டி ஈரப்பதத்தை வெகுநேரம் தக்க வைக்கும் வகையில் இருக்க வேண்டும். அதே நேரம் அதிக நீரை ஊற்றி வேர்களை அழுக செய்யாவிதமாக கவனித்துக் கொள்ள வேண்டும். சின்ன conium, golden pothos, chlorophytum, lily, anthurium, tillandsia ionantha, Dracaena reflexa, Opuntia microdasys, succulents, snake plants ஆகிய செடிகள் வீட்டிற்கு உட்புறமாக வளர்ப்பதற்கு ஏற்றவையாகும். அதே சமயம் நாம் பல காலமாக பயன்படுத்தி வந்த துளசி செடி, வெற்றிலை, கற்றாழை, வெந்தயக்கீரை உள்ளிட்ட மருத்துவ குணம் மிகுந்த செடிகளை வீட்டின் பால்கனிகளிலும் முற்றத்திலும் மற்றும் மாடி படிகளிலும் வைக்கலாம். மாறிவரும் சூழலில் இயந்திர வாழ்க்கையில் சுழலும் நாம் நிதியை தேடி ஓடுகிறோமே தவிர நிம்மதியை தரும் வழியை தேடி ஓட மறுக்கிறோம்.
இப்படியே வாழ்வின் தொலைவில் உள்ள ஒற்றை புள்ளியை நெருங்கும் முயற்சியில் இயற்கையை பழித்து சென்றால் நாளை மூச்சுக்காற்றை கூட விலை கொடுத்து வாங்கும் சூழல் உண்டானாலும் ஆச்சரியம் இல்லை.
அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்தாலும் செடிகளை வளர்ப்பதில் மக்கள் மிகுந்த ஆர்வம் காட்டி வருகிறார்கள். காலையில் எழுந்து பச்சை பசேல் என்ற செடிகளை பார்த்து அவற்றோடு நேரம் செலவழிப்பது ஒரு உற்சாகத்தை தருவதாக அவர்கள் எண்ணுகிறார்கள். மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிருத்திவிராஜுடன் செய்தியாளர் லாவண்யா ஜீவானந்தம்.